வந்திருக்க எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். சென்டருக்கான இல்லை, அங்கேருந்து பேச சொன்னாங்க, அதனால நான் அங்கே நின்றுட்டு. வந்திருக்க எல்லாருக்குமே, மீடியா ப்ரெஸ் எல்லாருக்குமே வந்து என்னுடைய வணக்கம். ஸோ பயமாக இருக்குது ரொம்ப ரொம்ப. இது என்ன பேசுகிறதுனே தெரியல, அவ்வளோ பயத்தில் இருக்கேன் நான். ஆமாக்கா, உண்மையாக பயமாக தான் இருக்கு. ஓகே, கண்டிப்பாக சார். ஸோ இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் முன்னாடி நான் பேசுகிறது ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பேசுகிறதுனே தெரியல. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு சாங்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அதாவது என்னுடைய சார் நடித்த படம், அதாவது பிரசாந்த் சார் நடித்த படம் வந்து சலோமியா சாங். அந்த சாங் உங்களுக்காக நான் பாடுறேன். இல்லை சார், வரல சார் நான். சரி, இல்லை சார், நான் கேட்கல சார். சலோமியா சலோமியா, சுண்ட கஞ்சி சோறுடா, சுதும்ப கருவாடுடா, வாழ மீன் காலுடா, வர்ற ஸ்டைல பாருடா, சலோமியா சலோமியா. Thank you, ரொம்ப நன்றி. இங்கே அழைத்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, முக்கியமாக தியாகராஜா சாருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஜாம்பவான்களுக்கு இவர் இருக்கிற இடத்துல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது தியாகராஜா சார் தான். ஸோ அவருக்கு வந்து ரொம்ப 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 நன்றி. இதுக்கப்புறம் நான் என்ன பேசுறதுன்னு தெரியல, ரொம்ப பயமாக இருக்குது, ரொம்ப பதட்டமாக இருக்குது. So thank you so much sir.